நீங்கள் வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட அக்கௌண்ட்டை நீங்கள் இன்னும் ஃபாலோ பண்ணலாம், மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. அது என்ன நியூஸ் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ரீசெண்டாக வந்து உத்தரப்பிரதேசத்தில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா யாரோ தெரியாத நம்பர்லேருந்து வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் வந்திருக்கு. என்ன மெசேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஃபோட்டோவா இது, ஓப்பன் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ மெசேஜ் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களும் யாரோ தெரியாத நம்பர்லேருந்து ஒரு ஃபோட்டோ வருது அப்படின்னு நினச்சிட்டு அந்த ஃபோட்டோவை கிளிக் பண்ணியிருக்காங்க. கிளிக் பண்ணது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடி ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து ஒன்று ஓப்பன் ஆயிருக்கு. அதாவது ஃபோட்டோ மூலியமாக ஒரு லிங்க் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. அதாவது இன்ஸ்டாகிராமோட லிங்க்கு. அதில் வந்து யூசர் நேமு பாஸ்வேர்டை சொல்லியிருக்கு. இவங்களும் வந்து தெரியாததுனால யூசர் நேமு பாஸ்வேர்டை போட்டுட்டு ஓப்பன் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை வந்து யாரோ ஒருத்தங்க ஹேக் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டையும் ஓப்பன் பண்ணி ஈஸியாக வந்து அவங்களோட அமௌண்ட்டையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபா கிட்ட வந்து அவங்க எடுத்துட்டாங்க. இதுலேருந்து நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியாத நம்பர்லேருந்து யாராவது உங்களுக்கு ஒரு ஃபோட்டோவோ இல்லை லிங்க்கோ இல்லை டாக்குமெண்ட்டோ அனுப்பி அதை ஓப்பன் பண்ண சொன்னாங்க அப்படின்னா தயவு செய்து ஓப்பன் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுறது மூலியமாக உங்களோட மொபைலை ஈஸியாக ஹேக் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற அமௌண்ட்டை வந்து எடுக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் பயந்துக்கிட்டு இருப்பீங்க. யார் ஃபோட்டோ அனுப்புனாலும் டாக்குமெண்ட் அனுப்புனாலும் ஓப்பன் பண்ணாமல் பயந்துக்கிட்டு இருப்பீங்க. அப்போ யாராவது அனுப்பிடுவாங்களேன்னு. அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச நம்பர்லேருந்து வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தெரியாத நம்பர்லேருந்து, இவ்வளோ நாள் அந்த நம்பர்லேருந்து ஃபோட்டோவே வந்திருக்காது, அந்த மாதிரியான நம்பர்லேருந்து வந்துச்சு அப்படின்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுங்கள். நன்றி.